ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே,
உன் மனவலியை போக்கி உன் முகத்தில் புன்னகையை மலரச் செய்யும் செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். இந்த நொடியை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு மகிழ்ச்சியாக இரு என் குழந்தையே. ஏன் இவ்வளவு அவசரம் உனக்கு? உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் உடனே அதன் முழு பலனும் கிடைத்துவிட வேண்டும் என்று நீ அவசரப்படுகிறாய். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே. என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது. இது போன்ற மனக்குழப்பத்திலிருந்து நீ முதலில் வெளியே வா. முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று நினை. நீ நிச்சயம் என் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெறுவாய். நான் உன்னை என்றுமே கைவிட மாட்டேன் தங்கமே. நீ மனமுடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. என்மேல் நம்பிக்கை இருக்கிறதல்லவா? உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்தோடு இருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து விட்டது. நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் அதற்காக பதற்றப்படாதே, பயப்படாதே. ஏனென்றால் உன் தந்தையான நான் உன்னோடுதானே இருக்கிறேன். நம்பிக்கையோடு உன் கடமையை நீ செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நற்பெயரோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். அதற்கு உன் தந்தையான நான் பொறுப்பு. உன் தங்கமே, காத்திரு. நீ மேன்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகிறாய். யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, யார் யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களை பற்றி இனி ஏதும் கவலைப்படாமல் இரு. உனக்கு நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம் குழந்தையே. தினம் தினம் நீ வழிபடும் என்னையே பல பேர் திட்டத்தான் செய்கிறார்கள். ஆனால் அதற்கு நான் பொறுமையாக இல்லையா? நீயும் காத்திரு. உனக்கு வரும் அனைத்தையும் நானே ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் உனக்கு எதுவும் நடக்காது. எவரும் எதையும் நாடவும் முடியாது. கலங்காதே, அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. கண்களை மூடிக்கொள்ளாதே. என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனம் எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும். இழந்ததையெல்லாம் நீ மீண்டும் பெறப்போகிறாய். உன்னை நாடி வரும் நேரம் இது. பிரிந்தவர் சேரும் நேரம். காத்திரு குழந்தையே, உன் கைகள் பல பேருக்கு உதவும் நேரம் இது. என் பக்தனுக்கு குறைகள் ஏற்படாமல் உன் தந்தையான நான் பார்த்து கொள்வேன். இருளை கண்டு நீ மிரண்டு விடாதே. வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இணைந்ததுதான். இன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை, துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை.
கடினமான காலங்களில் நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கவே வருகிறது. அதை நீ உணர்ந்தாலே போதும் குழந்தையே, உன் மனம் சீராகும். நம்பிக்கையோடு செயல்படு. உன்னை அதிகம் அவமானப்படுத்தியவர்கள் முன் நீ தலை நிமிர்ந்து வாழும் வகையில் உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி நான் பெருமையடைய செய்வேன். உனக்கு ஒரு விஷயத்தை முதலில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அன்பு குழந்தையே, என்னை நீ வணங்கினால் நான் உனக்கு அதிகமாக சோதனைகளைத்தான் கொடுப்பேன் என்று மற்றவர்கள் சொல்வதை கேட்டு பீதியடைவதை முதலில் நிறுத்து. என்னிடம் வந்ததால் நீ சோதனைக்கு உட்படுத்தப்படுவது இல்லை. உன் கர்ம வினைகள் உன்னை இந்த பாடாய்படுத்துகிறது. அந்த சூழலில் என்னை மாதிரியான ஒரு குரு உனக்கு அமைவது என்பது நீ செய்த பாவத்திற்கு இடையில் கொஞ்சம் புண்ணியம் செய்திருப்பதால் தான். அதனால் பயப்படாமல் என் துணையோடு உன் கர்ம வினைகளை நீ கழித்து வா. அடுத்து நான் சொல்ல விரும்புவது, என் பக்தன் என்பது சாதாரணமான காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடமுடையவனாக இருப்பான். என்னை குருவாக அடைந்த எவனும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலை போகின்ற விஷயமானாலும் என் தந்தை இருக்க என்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். கோழையைப் போல தற்கொலைக்கு முயல மாட்டான். எதற்குமே தற்கொலை தீர்வாகாது குழந்தையே. இனிமேல் என் குழந்தைகளிடமிருந்து வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களை நான் கேட்கக்கூடாது. உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் அதில் என்னால் விளக்கேற்ற முடியும். அந்த நம்பிக்கை உனக்கிருந்து யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாது என்னுடைய சங்கத்தில் நீ இருந்து பார். நீ சோதனைகளை சந்திக்கிறாயா இல்லை சாதனைகளை சந்திக்கப் போகிறாயா என்று. ஆனால் அதற்கு என்ன முக்கியம் தெரியுமா? என்னிடம் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருக்க வேண்டும். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்போது நான் உனக்கு இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதல்ல குழந்தையே, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு அனைத்தும் சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ ஏன் வேதனைப்படுகிறாய்? பிள்ளை நலனை நினைத்த வேதனை, இழந்து போனதை நினைத்த வேதனை, நோக செய்பவர்களை நினைத்த வேதனை, இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? உன் கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் அதை என்னிடம் சொல்லேன். கவலை என்பது உன் மனதை என்பால் திரும்பாமல் கட்டி வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள்ளிருந்து நீ வெளியே வா. அப்போது என் அனுக்கிரகம் உனக்கு முழுமையாக கிடைக்கும். என்னுடைய அனுக்கிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகும். ஒரு முறை இருமுறை விழலாம். ஆனால் நீ எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையையும் உனக்கு நேர்மறையாய் அமையும்.
கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே. தோள் கொடுத்து தாங்கி அரவணைக்க உன் தந்தையான நான் இருக்கிறேன். தன்னம்பிக்கையோடு எதையும் எதிர்கொள் குழந்தையே. நான் வரவில்லையே என்று நீ கவலைப்படாதே. நீ எவ்விதம் நினைக்கிறாயோ அந்த விதத்தில் நான் உன்னிடம் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் அதை உன்னால் தான் உணர முடியவில்லை. என்னுடைய பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் என்னாலேயே கவனிக்கப்பட்டும் உருவாக்கப்பட்டும் வருகிறது.
பசிக்கும் ருசிக்குமாக நான் சாப்பிடுவது இல்லை, அன்புதான் எனக்கு முக்கியம். ஸ்ரீ சுப்பையா ரெட்டி என்ற பாபாவின் தீவிர பக்தர் தன்னுடைய நண்பர்கள் அனைவருக்குமே சாய்பாபாவின் படத்தை கொடுப்பது வழக்கம். அவர்களில் ஒருவர் டாக்டர் ராஜகோபாலாச்சாரி. அவர் பாபாவின் படத்தை தன் கிராமத்து வீட்டின் சுவற்றில் மாட்டியிருந்தார். டாக்டர் தனது பணியின் காரணமாக வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்துடன் ஒரு மாதம் வெளியூர் வாசம் செய்யும்படி ஆகிவிட்டது. அவர் பாபாவின் படத்தை மாட்டியிருந்த வீட்டின் சுவரோ மண் சுவர். ஒரு வாரம் தொடர் மழை வேறு பெய்து சுவர் முழுவதும் ஈரமாயிருந்தது. ஒரு மாத பயணம் முடிந்து டாக்டர் தனது வீட்டிற்கு திரும்பினார். அவர் திரும்பி வந்த நேரம் நள்ளிரவு. பயண களைப்பில் அப்படியே சோர்வாக படுத்து உறங்கிவிட்டார். கனவில் பாபா வந்தார். ஆனால் எதுவும் பேசவில்லை. டாக்டரிடம் தன் கால்களை காட்டினார். முழங்காலில் ஏகப்பட்ட கொப்புளங்கள். அடுத்த நிமிடம் மறைந்துவிட்டார். மறுநாள் காலையில் எழுந்த டாக்டர் பாபாவின் படத்தை பார்த்தால் பாபாவின் முழங்கால் பகுதியில் கரையான்கள் அரித்திருந்தன. அடடா, பாபாவின் அருமை தெரியாமல் எப்பேற்பட்ட அலட்சியம் செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் பாபா என்று கூறி உடனடியாக படத்தை கழற்றி துடைத்து சந்தன குங்குமமிட்டு சர்வ அலங்காரத்துடன் பூஜை அறையில் வைத்து வழிபட ஆரம்பித்தார். ஒரு நாள் சாது வடிவில் வந்த பாபா டாக்டரின் மனைவியிடம் சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என்றார். அதற்கு டாக்டரின் மனைவியோ, இன்னும் சமையல் முடியவில்லை, சற்று நேரம் பொறு என்று கூறினாள். அம்மா, பசிக்கும் ருசிக்குமாக நான் சாப்பிடுவது இல்லை, அன்புதான் எனக்கு முக்கியம் என்றார் அந்த சாது. உடனே அவரை அன்புடன் வரவேற்று இருந்த உணவு பண்டங்களை பரிமாறினாள். வெற்றிலை பாக்கு தட்சிணை எடுத்து வர வீட்டுக்குள் சென்று வருவதற்குள் அந்த சாது போய்விட்டிருந்தார். ஆனால் அவர் உட்கார்ந்திருந்த ஆசனத்தில் ஒரு கையளவு பாக்குகளும் ஒரு கையளவு வெள்ளி ரூபாய்களும் இருந்தன. உடனே தெருவுக்கு ஓடோடி வந்து பார்த்தாள். அந்த சாது கண்ணு கெட்டிய தூரத்தில் போய்க் கொண்டிருந்தார். வாசலில் நின்ற பக்கத்து வீட்டுக்காரர், என்னம்மா, என்ன விஷயம், ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வருகிறாய் என்று கேட்டார். டாக்டரின் மனைவி தூரத்தில் செல்லும் சாதுவை காட்டி, அவர் என் வீட்டில் சாப்பிட்டார், அவருடைய வெள்ளி காசுகளை மறந்துவிட்டு போகிறார் என்றாள்.
பக்கத்து வீட்டுக்காரர் விரைந்து சென்று சாதுவை டாக்டர் வீட்டுக்கு திரும்பி அழைத்து வந்தார். திரும்பி வந்த சாது டாக்டரின் மனைவியிடம், அம்மா, பாக்கு சௌபாக்கியம், இன்னொன்று ஐஸ்வர்யம். சன்னியாசிக்கு அவைகள் எதற்கு? அன்னலட்சுமியான உனக்கு அது நான் தந்த பரிசு என்று சொல்லி சென்றார். அது நாள் முதல் அவர்களின் வாழ்வில் மங்களம் பொங்கியது. அது மட்டுமல்ல, தபால் துறை சேமிப்பு கணக்கில் அவள் பெயரில் சாயி என்பவர் பல நூறு ரூபாய்களை கட்டியிருந்ததும் தெரிய வந்தது. சாதாரண அன்பான உணவுக்காக பாபா தந்த அருட்கொடையை நினைத்து டாக்டர் தம்பதியர் வாழ்நாள் முழுவதும் பாபாவிடம் விசுவாசமாக பக்தி செலுத்தினர். அதோடு நின்று விடாமல் நெல்லூரில் பாபா கோவில் கட்டுவதற்கும் அரும்பாடு பட்டனர்.
நம்மளை போன்ற பலருக்கும் சாயப்பா பலவிதமான அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. நாம தான் அதை உணர்ந்துக்கிறது கிடையாது. நமக்கு கஷ்டம்னு வரும்போது இறைவா என்னை கைவிட்டுட்டீங்களேன்னு நம்ம வேண்டுறோம். ஆனால் நமக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா நம்ம கடவுளை நினச்சி கூட பார்க்கறது கிடையாது. ஆனாலும் நாம் சாயப்பா நமக்கு ஒரு கஷ்டம்னு வந்துட்டா எப்படியும் நமக்கு உதவி செஞ்சு தான் ஆவாங்க. நம்ம சாயப்பாவுக்கு நம்ம விதவிதமாக பல வகையான பதார்த்தங்கள் செஞ்சு நம்ம படைக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் அன்றாடம் ஏதோ ஒரு சமையல் செய்ய தான் செய்வோம். அந்த சமையல் சாப்பாட்டில் கொஞ்சமாக எடுத்து நம்ம வாயில் போடாமல் பாபாவுக்கு முன்னாடி கொஞ்சமாக வச்சு நிவேதனம் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே நீங்கள் பாபாவுக்குன்னு ஸ்பெஷலாக செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி இல்லைன்னா ரொம்பவே எளிமையாக ஒரு டம்ளர் பால் வச்சுடுங்க. அப்படி அதுவும் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலை, டைமண்ட் கல்கண்டு வாங்கி அதை சாய்க்கு முன்னாடி வச்சு நீங்கள் நிவேதனம் செய்யுங்க, அது போதும்.
நம் சாய் பகவானே எல்லா லீலைகளையும் புரிந்துவிட்டு அவற்றுடன் எவ்வித தொடர்பும் இல்லாதது போல் தோற்றமளிக்கிறார். அவரே செயல்களை செய்கிறார், ஆனால் செய்யாததை போன்று காட்சியளிக்கிறார். அவரின் லீலைகளை யார்தான் விவரிக்க இயலும்? விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு நாளும் எடுக்க நினைத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. முழுவதுமாக அதில் ஈடுபடு. எதற்காகவும் எந்த விதமான சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இரு. என் தங்கமே, நான் சொல்ல போகும் இந்த உண்மையை மட்டும் நீ தெரிந்து கொண்டால் இனி எதற்காகவும் கலங்க மாட்டாய். நான் உன்னை நிச்சயமாக கைவிட மாட்டேன். உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவன் நான். உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன். நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு நான் வழங்கப் போகின்றேன். எதற்காக காத்திருந்தாயோ அது உனது வாயிற்கதவை விரைவில் தட்டப்போகிறது.
விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உனது அன்பை தேடி புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறது. உனது வாழ்க்கையே ஒரு போராட்ட களம். அந்த போராட்ட களத்திலிருந்து நீ இப்போது மீண்டு வந்திருக்கிறாய். நீ பட்ட வேதனையிலிருந்து நீ விடுபட்டு விட்டாய் என் தங்கமே. உனது கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி நீ உயரப் போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். நான் நடத்தி காட்டுவேன். நான் இருக்கிறேன். நீ நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நீ உயர்ந்த நிலைக்கு போகப் போகிறாய். பொறுமையாக இரு. நான் இருக்கிறேன் நிழலாக. நீ போகும் பாதை விடியலுக்காக போகும் பாதை. அதில் இருள் சூழ்ந்துதான் இருக்கும். அதில் உனக்கான பயங்கள் கலக்கங்கள் இருக்கலாம். ஆனால் உனக்கென்ற பாதையில் நீ ஒருவராக மட்டும்தான் செல்ல முடியும். உனக்காக துணையாய் அந்த இருளில் நான் இருப்பேன். இருள் என்பதனால் உன் கண்களுக்கு புலப்படாமல் இருக்கலாம். ஆனால் நான் உன்னிடத்தில்தான் இருக்கிறேன் தங்கமே. உன் பாதை உனக்கான வெற்றிகள் இவையெல்லாம் உன் ஆன்மாவுக்கு எழுதி வைக்கப்பட்டது. உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அதுதான் உன்னிடத்தில் உனக்காக வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தையும் நீ இப்போது நெருங்கிவிட்டாய். என் பக்தன் விழப்போகிறான் என்றால் அவனுக்கு ஆதரவாக நான் கைகளை நீட்டி உதவுகிறேன். என்னையே ஆதாரமாக கொண்டு வாழும் என் பக்தனை ஒருபோதும் நான் வாழ்வில் தாழ்ந்து போக விட மாட்டேன். சவால் என்கிற வார்த்தைக்குள்ளே வாசல் என்ற வார்த்தை மறைந்திருக்கிறது. சவால்தான் உன் எதிர்காலத்தின் வாசல்கள். கடைசியில் எல்லாம் சரியாகும் என நம்பு. சரியாகவில்லை என்றால் இது கடைசி இல்லை என நம்பு. விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாயிருந்தால் தோற்கடிக்கல்ல, உன்னை பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான். உன்னுடன் உன் சாய் தேவா இருக்கும்போது உனக்கு எதிரி எப்படி வருவான்? ஏனென்றால் உன்னுடன் உன் சாய் தேவா கூடி இருக்கின்றேன். ஒருவருக்கு இணையில்லாத புத்தி சாதுரியம் இருக்கலாம், ஆடாத அசையாத சிரத்தையும் இருக்கலாம். ஆனால் சாயியை போன்ற பலமான குரு அமைவதற்கு தெய்வ பலம் அவசியம் வேண்டும். என் சாயி நாமம் நம்முள் எப்போதும் எதிரொலித்து கொண்டு இருக்க நாம் எப்போதும் முயற்சி செய்ய வேண்டும். இறைவனின் நாமத்தை நம் மூச்சுடன் நாம் உணராவிட்டாலும் கூட நமக்குள் தொடர்ச்சியாகவும் இயல்பாகவும் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். மூச்சு விடுவதற்கு நாம் எந்த முயற்சியும் எடுப்பதில்லை. அது தன் பாட்டிற்கு ஒரு சீரான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோல சாயியின் நாமத்தை நாமும் நம்பிக்கையோடு மனதிற்குள் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். இறைவனின் நாமத்தை சுவாசத்துடன் இணைக்கும் போது அது மிகவும் சக்தி வாய்ந்ததாகிறது. நம்மால் முடிந்த போதெல்லாம் ஒவ்வொரு மூச்சுக்கும் சாயி சாயி என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருப்பது, நாமத்தை ஜெபிக்காமல் சாயியின் நினைவை மனதில் கொள்வது இவையும் நல்லதே. மெல்ல மெல்ல நமக்குள் நம்மை அறியாமலேயே உள்ளுக்குள் நிகழும் ஒரு தொடர்ச்சியான நிகழ்வாக இது மாறிவிடும். ஒவ்வொரு செயலும் எண்ணமும் பாபாவின் நினைவுடன் தொடர்புடையதாக இருக்க வேண்டும்.
என் தங்கமே, அளவு கடந்த கஷ்டத்தை நீ அனுபவித்தாய் அல்லவா? இனி எல்லையற்ற மகிழ்ச்சியை நீ எட்டப் போகின்றாய். இது உன் சாய்தேவனின் என் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் ஆரம்பித்த அனைத்தும் உனக்கு அதிசயமானதாக மாறும். நான் உன்னை வியக்க வைக்கும் நேரம் இது. என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய் தங்கமே. என் திறமையை நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய், தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய். புற உலகை நம்பி என்னை நீ உதாசீனப்படுத்துகிறாய். அப்படி இருக்கும்போது என் உதவி உனக்கு எப்படி கிடைக்கும்? நான் இருக்கிறேன் என்ற விஷயத்தை நீ மறந்து விடாதே. நீ இருப்பதையும் நான் மறக்க மாட்டேன் என்று தெரிந்து கொள். நான் உன்னை காப்பாற்றுகிறேன். குழந்தையே, எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். என் கரத்தை பிடித்துக்கொள். நீ நினைக்கும் காரியம் வெற்றி கிட்டும். ஏதோ பெரிய விஷயம் நடக்கிறது. விளைவை உனக்கு சாதகமாக மாற்றி பெரிய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நான் உன்னை அமைக்கின்றேன். எப்போதும் என் மீது பக்தி கொண்டுள்ளவன் மாறாத அன்பு, உண்மை, நேர்மை, விவேகம், தைரியமாகிய குணநலங்கள் உள்ளவனாக இருப்பான் என்பதை நீ உணர்ந்து கொள். வியாதிகளுக்கும் கவலைகளுக்கும் வலிகளுக்கும் இன்னல்களுக்கும் எங்கு இடமில்லையோ, யாரும் பசியாலும் தாகத்தாலும் முதுமை பற்றிய பயத்தாலும் எங்கு வருத்தப்படுவது இல்லையோ, எவ்விடத்தில் மரண பயம் இல்லையோ, எவ்விடத்தில் விதிக்கப்பட்டது விதிக்கப்படாதது என்னும் பேதத்திற்கு இடமில்லையோ, எவ்விடத்தில் ஜீவன்கள் பயமின்றி உலவுகின்றனவோ அவ்விடம்தான் சொர்க்கம் என்பதை நீ உணர்ந்து கொள். என் தங்கமே, கசப்பு மருந்தின் மீது இனிப்பை தடவி உள்ளுக்கு கொடுப்பதைப் போல உன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு தருவதற்கு இப்போது இந்த இக்கட்டான நிலை என்கின்ற மருந்தை தந்திருக்கிறேன். அதன் மீது என் பக்தி என்ற இனிப்பை தடவி உட்கொள்வதற்காக உனக்கு கற்றுத்தருகிறேன். என் பேச்சை கேட்டு அப்பா உன் விருப்பம் போல என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், என்னை கைவிட்டு விடாதீர்கள் என்று சரணாகதி செய்து விட்டாயானால் உனக்கு மிக விரைவில் மகிழ்ச்சியான நிலையை தந்து விடுகிறேன். நீ எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் உன்னை நான் காப்பாற்றி விடுகிறேன். உன்னை நிர்கதியாக ஒருபோதும் விடமாட்டேன். இதனை நீ மனதில் வைத்துக்கொண்டு செயல்படு. இப்போது உனக்குள்ள சோதனையெல்லாம் நாளை உனக்கான சாதனையாக மாறப்போகிறது. இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் இரு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் என் தங்கமே. நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமே.